கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே புத்தர் நகரில் குடிநீர் வழங்க கோரி பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஒன்றியம் வைகைநல்லூர் பஞ்சாயத்து பகுதி குண்டாங்கல் பாறை புத்தர் நகரில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கடந்த சில தினங்களாகவே குடிநீர் வழங்கவில்லை என்பதால் அப்பகுதி பொதுமக்கள் இதுகுறித்து பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லாததால் திடீரென 30க்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் குளித்தலையில் இருந்து மணப்பாறை செல்லும் நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குளித்தலை ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு மாசமா தண்ணி.
எங்களுக்கு சுத்தமா யாருக்குமே பைப்பு வேணாம், குடிக்கிறது.
ஒரு நாள் நாங்க எதிர்பார்த்தோம் சார், ஒருத்தர் வரலன்னு தான் நீங்க முடிவு எடுத்தோம். வரேன் வரேங்க, ஒருத்தர் வரல. தண்ணி திறந்து விட கூட அவன் எதுக்கு நக்கலா உட்கார்ந்து பேசுறேன். உங்களுக்கு பொண்டாட்டி எதுக்கு, புண்டை எதுக்கு, ஆடு மாடு எதுக்கு? எத்தனை நாள் கேட்டிருக்காங்க?
ஒரு வண்டி கூட
வர சொல்லுங்க.